இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 12 முடிய. கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மைச் சடங்குகளுக்கு தேவையான 6 கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சை ரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லாரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர். யாவரும் விருப்பம் போல குடித்த பின்தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அருமடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு அவரும் அவர் தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கப்பர்நாகும் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், கானா ஊரில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய முதல் புதுமையை செய்கிறார். தண்ணீரை, சாதாரணமான தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிறார். இந்த புதுமையை அன்னை மரியாள் கேட்டார் என்பதற்காகத்தான் செய்தார். தன்னை பெற்றெடுத்த தாய் தன்னிடத்திலே ஒரு வேண்டுதல் வைத்திருக்கிறார், எனவே அதை மறுக்காமல் கண்டிப்பாக அவருக்காக செய்து கொடுக்க வேண்டும் என்ற உரிமையோடும் பாசத்தோடும் இந்த புதுமையை செய்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் அன்னை மரியாளுக்கு ஆண்டவர் இயேசு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம். தன்னுடைய தாய், தன்னை பெற்றெடுத்த அந்த தாய் அம்மாவுக்காக மகன் நேரம் வராவிட்டாலும் கூட ஒரு புதுமையை செய்கிறார். இன்றும் நாம் ஜெபமாலை சொல்லி அன்னையின் வழியாக ஜெபிக்கிறோமே, அந்த ஆசீர்வாதங்களையெல்லாம் இப்படித்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு செய்து கொடுக்கிறார். அந்த அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுகிறார். ஆண்டவர் இயேசு அந்த அன்னைக்காக, நம் பொருட்டு இல்லாவிட்டாலும் கூட அந்த தாய்க்காக நமக்கு, நம்முடைய வீட்டிற்கு அருள் ஆசீர்வாதங்களை பொழிகின்றார். எனவே அன்னை மரியாளின் வளமையான பரிந்துரைக்காக, அவருடைய இடைவிடாத மன்றாட்டிற்காக, அவர் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காக இந்த நாளிலே நன்றி சொல்லுவோம். அதே போல சாதாரணமாக இருக்கக்கூடிய தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியது. ஒவ்வொரு திருப்பலியிலும் சாதாரணமாக இருக்கக்கூடிய திராட்சை ரசம் இயேசுடைய திரு ரத்தமாக மாறுகிறது. இந்த கானா ஊரில் அன்னை மரியாளுக்காக புதுமையை, முதல் புதுமையை ஆண்டவர் இயேசு செய்தார். அதன் வழியாக ஒரு குடும்பத்தினுடைய குறை சரி செய்யப்பட்டது. ரசம் தீர்ந்து போயிருந்தால் அந்த திருமண வீட்டிலே ஒரு குழப்பம் வந்திருக்கும். ஒருவேளை அந்த தம்பதியினர் பிரிந்து பிளவுபட்டு குடும்பங்கள் சிதைந்து போயிருக்கக்கூடும். ஆண்டவர் இயேசு அதை விரும்புவதில்லை. அன்னை மரியாள் குடும்பங்கள் சிதைந்து போவதை விரும்புவதில்லை. நாம் அனைவரும் குடும்பமாய் இணைந்து மகிழ்ச்சியோடு வாழ்வை கொண்டாட வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசுவும் அன்னை மரியாளும் ஆசைப்படுகிறார்கள்.
ஒவ்வொரு திருப்பலியிலும் இப்படியாக ஆண்டவர் இயேசு தன்னுடைய இரத்தத்தை நமக்கு ஆன்ம பானமாக கொடுக்கிறார் என்று சொன்னால், நாம் பாவத்தில் வீழ்ந்து திசை மாறி போய்விடக்கூடாது. மனம் மாறி மீண்டும் அவருடைய அருளிலே வளர வேண்டும் என்பதற்காக, நம்மை மீட்டு விண்ணக பாதையிலே நடத்த வேண்டும் என்பதற்காக திருப்பலியிலே தன்னுடைய இரத்தத்தை, அந்த புனிதமான இரத்தத்தை நமக்கு கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக அன்னை மரியாளும் ஆண்டவர் இயேசுவும் நாம் நன்றாய் இருக்க வேண்டும், நம்முடைய குடும்பங்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிற பொழுது நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய குடும்பங்கள் இன்று இணைந்து வாழ்கின்றனவா? திருப்பலியில் கலந்து கொள்கிறோம், ஜெபமாலை சொல்லி செபிக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலே நாம் குடும்பங்களிலே சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். நம்மோடு இருப்பவர்களிடத்தில் வெறுப்பை காட்டிக்கொண்டு நாம் பேசாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். வழிபாடுகளில் கலந்து கொண்டு ஆண்டவருடைய திருவுடலை திருரத்தத்தை பெற்றுக்கொண்டும் இன்றும் நாம் பொறாமைப்பட்டு கொண்டு சக மனிதர்களைப் போல பழிவாங்கும் எண்ணத்தோடு கோபப்பட்டு கொண்டும் இருக்கிறோம் என்று சொன்னால், நம்மிடத்துல அந்த வழிபாடு, இந்த திருப்பலி இன்னும் செயல்பட விடாமல் நாம் தடையாய் இருக்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு அருள் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக, நாம் இணைந்து இருக்க வேண்டும் என்பதற்காக அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசக்கூடியவராய் இருக்கிறார். அந்த அன்னை மரியாளை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து வையுங்கள். இந்த கானாவூர் திருமண தம்பதியினர் இயேசுவை, அன்னை மரியாளை, அவருடைய சீடர்களை அழைத்து அந்த வீட்டிலே கொண்டு வந்திருந்தார்கள். நாமும் நம்முடைய வீட்டிலே இவர்களை வைத்திருக்கிற பொழுது, அவர்கள் நம் வீட்டில் பிரசன்னமாய் இருக்கிற பொழுது நம்முடைய குறைகளை எல்லாம் அவர்கள் பார்த்து கொள்ளுவார்கள். எனவே தொடர்ந்து ஆண்டவருடைய பராமரிப்பிலே நம்பிக்கை வைத்து நம்முடைய வாழ்வை நாம் கொண்டாடுவோம். ஆண்டவர் நமக்கு புதுமை செய்வார். அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கானா ஊரில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி அற்புதம் செய்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு எங்கள் வீட்டில் தங்கி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வாரும்.
இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, நீர் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றியது போல எங்களுடைய வாழ்வை மாற்றும். எங்களுடைய பாவ பலவீனங்களிலிருந்து, எங்களுடைய குறைபாடுகளிலிருந்து எங்களை நீர் மாற்றும். உம்முடைய அருள் வரங்களினால் எங்களுடைய வாழ்வை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடல் மன நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். குறிப்பாக உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை பாராமல் உம்முடைய பேரின்ப வீட்டிலே உம்முடைய மேலான இரக்கத்தின் பொருட்டு மன்னித்து ஏற்றுக்கொண்டு இடம் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தரலாம் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப சண்டைகள் சந்தேகங்களிலிருந்து ஒவ்வொருவருக்கும் நீர் விடுதலையை கொடுப்பீராக. உம்முடைய அமைதியினால், சமாதானத்தினால், மகிழ்ச்சியினால் குடும்பங்களை ஆசீர்வதியும். தேர்வு எழுதி வெற்றிக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் நாட்டின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுடைய விருப்பங்களை நீர் நிறைவேற்றும். நிறைய அவர்களுடைய கண்ணீரை துடைத்தருளும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. எங்களுக்கு தேவையான அருள் நலங்களை எல்லாம் ஆண்டவரே விரைவாக கொடுத்து நீரே கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய மேலான பாதுகாப்பில் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.